அவர்களுக்கும் நன்றி. கடந்த வாரம் என்னுடைய தயாரிப்பில் ரூபன் என்ற திரைப்படம் எடுத்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் செய்துள்ளேன். மலேசியாவில் ரிலீஸ் செய்வதற்காக இங்கே வந்திருக்கேன். ரூபன் என்பது ஒரு ஐயப்பன் மூவி. நமக்கெல்லாம் ஐயப்பனை வந்து 70 80ல நம்ம தாத்தா பாட்டிகள் எல்லாம் வரலாறு சொல்லியிருக்காங்க. இந்த காலத்துக்கு அது தெரிவிக்கணுன்றதுக்காண்டி நான் ஒரு 25 வருஷமா ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்கேன். அதுக்காண்டி இந்த காலகட்டத்துக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்கோசம் நம்ம பாட்டிகள் எப்படிலாம் சொல்லுவாங்களோ, கதை சொல்லுவாங்களோ, அந்த மாதிரி அந்த படத்தை எடுத்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணி முதல் வாரம் போய் கடந்த இரண்டாவது வாரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை இங்கே ரிலீஸ் செய்து இங்கிருக்கும் தமிழர்களுக்கு அந்த படைப்பினை படைப்பதை காண்பதற்காக இங்கு வந்திருக்கிறேன். இந்த மேடையில் எனக்கு அதிகம் பேச வராது. இந்த மேடையில் என்னை பேச வாய்ப்பளித்ததற்காக எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம். நாங்கள் அடுத்தது தமிழை பற்றியும் மலேசியாவில் ஒரு தமிழ் படம் எடுக்க போகிறோம். உங்களுடைய ஆதரவு எல்லாரும் கண்டிப்பாக தரணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக வந்து மலையை பண்ணியிருக்காங்க. நன்றி சார், நன்றி. உங்களோட எல்லா.